சயின்ஸ் பிக்ஷன் கதைகளில் மட்டுமே கற்பனையில் பார்த்த உயிருள்ள செல்களால் உருவாக்கப்படும் பயோ கம்ப்யூட்டர்ஸை விஞ்ஞானிகள் நிஜத்தில் கண்டுபிடித்து புரட்சி செய்துள்ளனர். இது மனிதனின் எந்த உறுப்பிலிருந்து உருவாக்கப்படுகிறது? இது குறித்த கூடுதல் விவரங்களை பார்க்கலாம் இந்த தொகுப்பில். சுவிஸ் ஆராய்ச்சியாளர்கள் உயிருள்ள மனித தோல் செல்களிலிருந்து பெறப்பட்ட ஸ்டெம் செல்களை பயன்படுத்தி சிறிய மூளை போன்ற ஆர்கனாய்டுகளை உருவாக்கியுள்ளனர். மனித மூளையின் செயல்பாடுகளைப் போலவே, ஆனால் மிக குறைந்த ஆற்றலை மட்டுமே பயன்படுத்தி ஏஐ வேலைகளை செய்யக்கூடிய உயிருள்ள சர்வர்களை உருவாக்குவதே இந்த விஞ்ஞானிகளின் இலக்கு. கம்ப்யூட்டரில் முக்கியமானதாக இருக்கும் ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் போலவே உயிரியல் தளத்தில் இயங்கும் இந்த புதிய தொழில்நுட்பத்திற்கு வெட்வேர் என்று பெயரிட்டுள்ளனர். இத்துறையின் முன்னணி ஆய்வாளரான ஃபைனல்ஸ்பர்க் ஆய்வகத்தின் ஃப்ரைட் ஜோர்டான் இது குறித்து பேசும்போது, நாம் ஒரு நியூரானை, அதாவது நரம்பு செல்லை சிறிய இயந்திரம் போல பயன்படுத்தப் போகிறோம். அது நம்முடைய சொந்த மூளையின் மீது ஒரு புதிய பார்வையை தருகிறது. மனிதன் என்றால் என்ன என்ற கேள்வியை கூட இது எழுப்புகிறது என கூறியுள்ளார். இதற்காக முதலில் மனித தோல் செல்களிலிருந்து ஸ்டெம் செல்கள் பெறப்படுகின்றன. பின்னர் இந்த கலங்கள் வளர்க்கப்பட்டு சிறிய மூளை போன்ற கோளங்களாக உருவாக்கப்படுகின்றன. இவற்றுக்கு ஆர்கனாய்டுகள் என்று பெயர். இவை மனித மூளையைப் போல சிக்கலானவை இல்லாவிட்டாலும் அதன் அடிப்படை உயிரியல் கூறுகளை கொண்டவை. பல மாத உழைப்புக்கு பின் இந்த உயிருள்ள குட்டி மூளைகள் மின் முனைவுகள் எனப்படும் எலக்ட்ரோடுகளுடன் இணைக்கப்பட்டு எளிய கீபோர்டு கட்டளைகளுக்கு பதிலளிக்க பயிற்சி அளிக்கப்படுகின்றன. நீங்கள் ஒரு கட்டளையை உள்ளீடாக கொடுத்தால் ஆர்கனாய்டு ஒரு சிறிய மின்சார துண்டிப்பை, அதாவது எலக்ட்ரிக்கல் ஸ்பார்க்கை வெளியிடுகிறது. இது கம்ப்யூட்டர் திரையில் ஒரு செயல்பாட்டு தடயத்தை காட்டுகிறது. இதன் மூலம் உயிருள்ள ஒரு அமைப்பு டேட்டாவை அனுப்பவும் பெறவும் முடிகிறது. இந்த உயிருள்ள நியூரல் அமைப்புகளின் கற்றல் திறனை மேலும் மேம்படுத்துவதே ஆராய்ச்சியாளர்களின் அடுத்த சவால். இதனை செய்ய நம்முடைய ஆர்கனாய்டுகளுக்கு பயிற்சி அளிக்கிறோம். உயிரியலும் கணினி தொழில்நுட்பமும் கைகோர்க்கும் இந்த வெட்வேர் புரட்சி எதிர்காலத்தில் மனித வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றப்போகிறது என்று ஆராய்ச்சியாளர் ஜோர்டான் கூறியுள்ளார். குறிப்பாக எதிர்காலத்தில் இந்த ஆர்கனாய்டு தொழில்நுட்பம் மூலம் மரபணு நோய்களை கண்டறியவும், கேன்சரை சரி செய்யவும், இன்னும் பல நோய்கள் பற்றி அறிந்து ஆரம்பத்திலேயே சரி செய்யவும் மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர்.